தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளிலே சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எபிரேயர் 12:37 அங்கே வாசிக்கும்போது அங்கே அருமையான ஒரு வசனத்தை நாம் வாசிக்கிறோம். வருவார், இன்னும் கொஞ்ச காலத்தில் வருவார் என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது வருவார் என்ற வாக்குத்தத்தம் எங்கே? நெடுகாலமாய் காத்திருக்கும் இருதயத்தை இளைக்க பண்ணும். சாலமோன் ஞானி நீதிமொழிகள் 13:12 இவ்வாறாக கூறுகிறார். இந்த வாக்கியம் மிக மிக உண்மை. பேருந்துக்காக காத்திருக்கும் சில நிமிடங்களோ சில மணி நேரமோ நமது ஆத்திரத்தையும் அங்கலாய்ப்பையும் கொண்டு வருகிறது. என்னாலும் குறித்த நேரத்திற்கு வரும், நாம் வந்த நாள் பார்த்து பிந்துகிறது. இப்பொழுது பேருந்துகள் சரியான நேரத்திற்கு வருவதில்லை. இப்படி பலவிதமான புலம்புகிறோம். இதைவிட பெரிய வார்த்தைகளையும் சிலர் உபயோகிப்பார்கள். எதற்காவது காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் ஒவ்வொரும் ஒரு விதமாக நடந்து கொள்வார்கள். ஆனால் வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், கிறிஸ்து வருகிறார் என்று தலைமுறை தலைமுறையாக நாம் காத்திருக்கிறோம். வருகிறவர் நிச்சயம் வருவார், தாமதம் பண்ணார். நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? முதலாவதாக எபிரேயர் 10ஆம் அதிகாரம் வசனம் 35லிருந்து 39 வரை நாம் படிக்கின்ற போது அங்கே முதலாவது நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், தைரியத்தை விட்டு விடாதிருங்கள். எபிரேயர் 10:35 வாசிக்கும் போது வருகை பிந்த பிந்த பலவிதமான சோதனைகளும் பிரச்சனைகளும் நம்மை நெருங்கும் போது தைரியத்தை இழந்து போக வாய்ப்பு இருக்கிறது. எனவே நீங்கள் நானும் அதை அதிரியப்படுத்தவே சாத்தானின் குறுகிய கோலாய் உள்ளது. கிறிஸ்துவுக்குள் உங்களையும் என்னையும் திடப்படுத்த வேண்டும். இரண்டாவதாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரியம், பொறுமை வேண்டியதாக இருக்கிறது. எபிரேயர் 10:36 அதனுடைய வசனத்திலேயே விளக்கத்தை நாம் வாசிக்கும் போது, காத்திருக்கும் காலத்தில் நமது பொறுமை பல விதங்களில் சோதிக்கப்படுகிறது. பொறுமை இழந்தால் கண்டிப்பாக தவறு நேரிடும். வேதாகமத்தில் பல உதாரணங்கள் உள்ளன. அன்றாட வாழ்க்கையிலும் அதை அனுபவிக்கிறோம். பரிசுத்தவான்களின் பொறுமை விளங்கட்டும்.
மூன்றாவதாக நான் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரியம், எபிரெயர் 10 38ஆம் அதிகாரம் 39ஆம் வாக்கியத்திலிருந்து நான் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம், பின்வாங்க வேண்டாம். அநேகர் பின்வாங்கி காரணமாய் தாமதித்து போனார்கள். அநேகர் சத்தியத்தை விட்டு விலகி போய்விட்டார்கள். விசுவாசத்தில் புருஷராயிருந்து சத்தியத்தில் பின்வாங்கி போகாமல் ஜீவிக்க வேண்டும். விசுவாசம் இருந்தால் தாமதம் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. எனவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வருவார். அந்த வருகை சொல்லப்பட்ட வாக்குத்தத்தம் நிச்சயமானது. எனவே அவருக்காக நாம் காத்திருப்போம். அவர் வரும்போது அந்த வருகையிலே அவரை எதிர்நோக்கி செல்ல நாம் ஆயத்தமாவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.